பிடியதன் உருவமே கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வெளி வலமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண பரப்பன் எவன்பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ சந்தமறை ஆகுமலனுத்து எவன்பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றோம். இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினஞ்சாம் நாள் சனிக்கிழமை சதய நட்சத்திரம் சிறப்பாக கூடிய சுபயோக சுபதினத்தில் ஆங்கில மாதமாகிய நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கின்றது மலர்கின்றது. தொழில் முக்கியம்னா கண்டிப்பா பன்னெண்டு பதினொன்னுல வந்து கால பைரவ அஷ்டமி. ஓம் கால துவஜாய வித்மிகி சூலஹஸ்தாயத்தி மிக தன்னோ பைரவ பிரஜோதயாத்னு சொல்லுவாங்க. அந்த காயத்ரி மந்திரத்தை காலையில் நூற்றி எட்டு சாயந்தரம் நூற்றி எட்டு மிளகு தீபம் ஏற்றி ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறுல பைரவருக்கு போய் நீங்கள் கும்பிடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வரளி மாலை வாங்கி போடுங்க, ஜம்பிங்கி மாலை பியூர் நெய் வாங்கி ஊற்றுங்க, விளக்கெல்லாம் போட வேண்டாம். கற்ப கிரகத்துல என்ன நெய் வாங்கி ஊற்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ சுவாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. முதல் அர்ச்சனை சுவாமி பேருக்கு, அப்புறம் மற்ற உங்க பேருக்கு. அப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா கால பைரவஷ்டமி தொழிலுக்கு அதிபதி, வித்தைக்கு அதிபதி, கர்மத்துக்கு அதிபதி, அதனால எல்லாத்துக்கும் அதிபதி கால பைரவர் தான். அறிவுக்கும் செறிவுக்கும் ஞானத்துக்கும் புத்திக்கும் சித்திக்கும் ஆராய்ச்சிக்கும் எதை செஞ்சாலும் சரி தெளிவா செய்யணும். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவூர் சிந்தித்தல் தானே. யாருக்கு? மிதுனத்துக்கு. யாருக்கு? ஜெமினியை அடையாளத்தை கொடுக்கக்கூடியதுக்கு. யாருக்கு? பெருமாளுடைய ராசி. மிதுனத்துக்கு அதிபதி புதன். உங்களுடைய ராசிநாதன் எங்கே இருக்கார் பாருங்க. உங்கள் ராசிக்கு அஞ்சுல நல்லா இருக்கார், பூர்வ புண்ணியத்துல இருக்கார். அப்ப இந்த மாசத்துல குரு உங்களை விட்டு விலகிட்டாரு. ஆனா விலகுனாலும் உங்க வீட்டுல இருக்கிறத விட கண்டிப்பாக அடுத்த பக்கத்துல இருக்கிற வீட்டுக்கு போனா உங்க வீட்டுக்கு ரெண்டாவது விட மாறுறாரு. பார்த்தீங்களா? மேஷத்துக்கு நாலு, ரிஷபத்துக்கு மூணு, மிதுனத்துக்கு ரெண்டு. பார்த்தீங்களா? மிதுனத்துக்கு ரெண்டுக்கு வந்துடுறாங்க. நான் அடிக்கடி சொல்லியிருக்கிற நேயர்களுக்கு, எத்தனை பாவங்கள், பன்னெண்டு பாவத்துல ரெண்டாம் பாவம் கெட்டு போகக்கூடாது. ரெண்டாம் பாவம் மட்டும் கெட்டு போகக்கூடாது. எத்தனை கெட்டு போனாலும் சரி, பட்டு போனாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, ரெண்டாம் இடம் தனம் தானியம், தனம் தானியம். பார்த்தீங்களா? தனம் தானியம், கீர்த்தி புகழ், பதினாறு நிறைந்த செல்வங்கள் இருக்கக்கூடிய இடம் இரண்டாம் இடம். அதுக்கு பேர் தாங்க இரண்டு. இரண்டு என்பது உலகம், உலகம் என்பது இரண்டு, ஆணும் பெண்ணும் இரண்டு. பார்த்தீங்களா? ஒரு சுபிட்சத்தை கொடுப்பது, ஒரு உயிர் அணுக்களை கொடுப்பது இரண்டு. அப்போ இரண்டாம் இடம் கெட்டு போகலாமா? இரண்டாம் இடம் மாந்தி இருக்கலாமா? லக்னத்திலேருந்து ராசிலேருந்து மாந்தி இருக்கலாமா? ராகு இருக்கலாமா? அதுக்காக இல்லாமல் இருக்குமா?
இருக்கும். அதுக்கு அடுத்து என்ன ஆப்ஷன் இருக்குது? அடுத்த நவாம்சத்தை பாருங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஃபர்ஸ்ட் பேப்பர் தான் ராசி கட்டம், second paper Tamil paper, second பேப்பருக்கு நவாம்ச கட்டத்தை பாருங்க. ஃபர்ஸ்ட் பேப்பர்ல மார்க் கம்மியாக வாங்கினா செகண்ட் பேப்பர்ல நல்ல மார்க் வாங்கினா வாத்தியார் பாஸ் போடுறாரு. ரெண்டையும் கம்மியானா நம்ம கடவுள் தான் காப்பாற்றணும்னு சொல்லுவோம். ஒண்ணுல ப்ளஸ் மைனஸ்னா காப்பாற்றுறோம்ல, அதே போலதான் நவாம்ச கட்டத்தை பாருங்க. லக்கணத்துக்கு ரெண்டுல யார் இருக்காரு? லக்னாதிபதியே ரெண்டுல இருந்தா எப்படி? லக்னத்துல எல்லாமே லக்னாதிபதி லக்னத்துல எல்லாமே லக்னத்துல எல்லாமே ரெண்டாம் பாகத்துல இருந்தா இன்னும் ரொம்ப நல்ல டைம், எக்ஸால்டட், உச்சத்துல இருக்கிறதா இருக்கு. ஆக மிதுனம் அறிவுக்கு ஜீவி. உங்களுக்கு வெளிநாடு வெளிநாடு வெளிமாற்றம், வெளிநாடு வெளிமாற்றம், தொலை தொடர்பு. ஒரு ஊர்ல இருக்காம பக்கத்துலயாவது போயிருப்பீங்க. உங்க பிறந்த ஊர்ல இல்லாம பக்கத்து ஊர்லயாவது போய் வாசம் செய்யக்கூடிய எலிஜிபிலிட்டி உள்ளவங்க மிதுன ராசி. ஏன்னா மிதுனத்துக்கு அந்த அளவுக்கு பவர் உண்டு. ஏன்னா க உபய லக்கணம் உபய ராசி, ரெண்டாவது வந்து சரம் சிரம் உபய லக்கணம், ரெண்டாவது வந்து புதனுடைய இடம், புதனுடைய இடம், புதன் ஆதிபத்தியம், மகாவிஷ்ணு ஆதிபத்திய இடம். அப்படிப்பட்ட இடமா இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன தொழில்? எழுத்து தொழில், மீடியாக்கள், மீடியாக்கள், எழுத்து தொழில். எத்தனை ஸ்கூல் நடத்தினாலும் சரி, டியூஷன் சென்டர் நடத்தினாலும் சரி, ஸ்கூல் நடத்தினாலும் சரி, டியூஷன் சென்டர் நடத்தினாலும் சரி, ஜெராக்ஸ் மிஷின், எழுத்து சம்பந்தப்பட்டதான் நீங்க பிரிண்ட் அவுட் எடுக்கணும். Printing press, printing press number one printing press. அப்புறம் அந்த பிளக்ஸா பிளக்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அந்த பிளக்ஸ், இது எல்லாமே மிதுன ராசிக்கு கைவந்த தொழில். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டான். தயவுசெய்து உங்களுக்கு தெரியாத தொழில் போயிடாது. உங்க ரிலேட்டிவிட்டியா உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல உங்க லக்னம், உங்க ராசி அதிபதி லக்னாதிபதி எந்த சாரத்துல இருக்காரு, ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரா, இல்ல உங்களுக்கு குரு திசையில புதன் புத்தி நடக்குதா, புதன் திசையில குரு நடக்குதா, இல்ல கழுத்தை முறிக்கிறான்ல ஒருத்தன் யாரு, ராகு, சந்திரன்ல ராகுவா, சந்திரன்ல கேதுவா, சந்திரன்ல சனீஸ்வரரா, எவ்வளவு இருக்குது பாருங்க. ரொம்ப ஈஸி, நிறைய இருக்குது மாதிரி இருக்கும். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப வெரி சிம்பிள், ரொம்ப சிம்பிள். அப்ப மிதுனத்துக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு உங்க ராசிநாதன் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் மஸ்ட் நல்லா இருக்கார், பூர்வ புண்ணியத்துல இருக்கார், குழந்தை பாக்கியத்துல இருக்கிறார். கண்டிப்பாக கன்சீவ் ஆகாதவங்க இந்த மாசம் ப்ராசஸ் பண்ணுங்க. தொழில் ஏதாவது மேம்படுத்தணும்னு நீங்க மேம்படுத்திக்கலாம். அஞ்சு பன்னெண்டு முப்பத்தொன்னு அஞ்சு பன்னெண்டுன்னு சொல்ல வேண்டாம், கரெக்டா எதுவுமே பேசக்கூடாது, மாட்டிக்கிடுவோம். நீங்களும் மாட்டிக்கிறீங்க, நானும் மாட்டிக்கிறேன். அஞ்சு பன்னெண்டுல அதிசாரம்னா ஏன் அவங்க அடுத்து அஞ்சு பன்னெண்டுக்கு அடுத்து இருபது நாள்ல நம்ம என்ன பண்ண போகுது? ஆக முப்பத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளாக உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வரக்கூடிய நாட்கள் வெகு தூரம் இல்லை, மிகுந்த அருகில் இருக்கின்றது. நன்மை பயக்கக்கூடிய நாட்களாக இருக்கும்னு அர்த்தம். எப்படி நன்மை பயக்கக்கூடிய நாட்களாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே தயவு செய்து மிதுனராசி நேயர்களுக்கு பிரிண்டிங் சம்மந்தப்பட்டது, அந்த யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்டது, யூனிவர்சிட்டினா உங்களுக்கு அங்கே போயிடும், எங்கே தனுசுக்கு போயிடும், கன்னிக்கு போயிடும். புக்ஸு தான், தபால் துறை, தந்தித்துறை, எலக்ட்ரானிக்ஸு, வெளிநாடு, ரைட்ரு எல்லாமே, ரைட்டர், ஆராய்ச்சி அறிவு, இதெல்லாம் உங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கிட்டா ஆங்கில மாதம் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு நகன்று கொண்டு போகக்கூடிய நேரம் வந்துவிட்டது. மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு மிக முக்கியம். மதுரை என்பதில் மீனாட்சி அம்மன் வழிபாடு மிக முக்கியம். ஒரு தடவையாவது அந்த அம்மனுக்கு காலை சந்தி நேரத்தில் மரகத கற்களால் ஜொலிக்கக்கூடிய வைரம், மரகத வைர கற்களால் ஜொலிக்கக்கூடிய கிரீடத்தை, அதுக்கு ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க, அதுக்கு ஒரு பணத்தை அந்த கோயிலில் நிர்வாகத்தில் கட்டிட்டோம்னா அந்த தரிசனத்தை பார்ப்பது ஒரு தடவை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு மறுபிறவி கிடையாது என்பது போல இருக்கும். அதுக்காகத்தான் மீனாட்சி பச்சை மாமோல் பேணி பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் சமலச்சங்கன் அச்சுதா அமரரே என்று சொல்லக்கூடிய பரமாத்மனுடைய தங்கை அல்லவா? பரமாத்மனுடைய தங்கை யாரு? மீனாட்சி. அதனால அந்த மீனாட்சி பரமாத்மனுடைய தங்கை மீனாட்சி என்ற நங்கை, அவளை வழிபடுங்க. ஒரு தடவையாவது மிதுனராசிக்காரவங்க போயிட்டு வாங்க. அப்படி போகும்போது வடக்கு வெளியில் இருக்கக்கூடிய பழைய சொக்கநாதர் கோயில், பழைய சொக்கநாதர் கோயில் பக்கத்துல இருக்குது. இம்மையில் நன்மை தருவார், என்னைக்கும் நம்ம தரமாட்டார், இம்மையில் நன்மை தருவார். மிக பெரும் அழகான பலம் பெற்ற பாடல் பெற்ற கோயில். அந்த திருக்கோயிலுக்கும் சென்று வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். இந்த முப்பத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளாக உங்க ஜாதகத்தை கணித்து கொண்டால் நிச்சயமாக ஒரு நல்ல செழிப்பான மாதமாக அமையும்.